மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினேழு. இஸ்ராயேல் சந்ததியினர். ஆயத்து ஐம்பது முதல் எழுபத்தைந்து வரை. நீர் கூறும், நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகுங்கள், அல்லது மிக பெரிதென உங்கள் நெஞ்சங்களில் தோன்றும் வேறொரு படைப்பாய் ஆகுங்கள். எங்களை எவன் மீட்டுவான் என்றும் அவர்கள் கேட்பார்கள். உங்களை எவன் முதலில் படைத்தானோ அவன்தான் என்று நீர் கூறும். அப்போது அவர்கள் தங்கள் தலைகளை உம்பக்கம் சாய்த்து, அது எப்போது என்று கேட்பார்கள். அது வெகு சீக்கிரத்தில் ஏற்படலாம் என்று கூறுவீராக. உங்களை அவன் அழைக்கும் நாளில் நீங்கள் அவன் புகழை போற்றியவர்களாக பதில் கூறுவீர்கள். சொற்பமே தங்கியிருந்ததாக நீங்கள் நினைப்பீர்கள். என் அடியார்களிடம் அவர்கள் அழகியதையே சொல்ல வேண்டும் என்று கூறுவீராக. நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கிடையில் விஷமம் செய்வான். நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான பகைவனாக இருக்கின்றான். உங்களுடைய இறைவன் உங்களை பற்றி நன்கு அறிவான். அவன் நாடினால் உங்களுக்கு கருணை புரிவான். அவன் நாடினால் உங்களை வேதனை செய்வான். நாம் உம்மை அவர்களுக்கு பொறுப்பாளியாக அனுப்பவில்லை. உம்முடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களைப் பற்றி நன்கு அறிவான். நபிமார்களில் சிலரை வேறு சிலரை விட திட்டமாக நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் கொடுத்தோம். அவனையன்றி நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பவர்களை அழைத்து பாருங்கள். அவர்கள் உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்திக்கவோ அல்லது திருப்பி விடவோ சக்தி பெறவில்லை. இவர்கள் யாரை பிரார்த்திக்கின்றார்களோ அவர்கள், ஏன் அவர்களில் மிகவும் நெருக்கமானவர்கள் கூட, தங்கள் இறைவன் பால் நற்செயல்களை செய்து கொண்டும் அவனது அருளை எதிர்பார்த்தும் அவனது தண்டனைக்கு அஞ்சியுமே இருக்கின்றார்கள். நிச்சயமாக உமது இறைவனின் தண்டனை அச்சப்படத்தக்கதாகவே உள்ளது.
இன்னும் இறுதி நாளைக்கு முன்னே எந்த ஊராரையும் நாம் அழிக்காமலோ அல்லது கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்யாமலோ இருப்பதில்லை. இது புத்தகத்தில் விளக்கப்பட்டே இருக்கிறது. முந்தியவர்களும் பொய்ப்பித்தலை தவிர அத்தாட்சிகளை அனுப்ப நம்மை தடுக்கவில்லை. நாம் சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கண்கூடான அத்தாட்சியாக கொடுத்திருந்தோம். அவர்களோ அதற்கு அநியாயம் செய்தனர். அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே அன்றி நாம் அத்தாட்சிகளை அனுப்புவதில்லை. நிச்சயமாக உம்முடைய இறைவன் மனிதர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று உமக்கு கூறியதை நாம் உமக்கு காட்டிய காட்சிகளையும் குரானில் சபிக்கப்படும் மரத்தையும் மனிதர்களுக்கு சோதனையாகவே தவிர நாம் ஆக்கவில்லை. இன்னும் நாம் அவர்களை அச்சுறுத்துகின்றோம். ஆனால் இது அவர்களுடைய பெரும் அழிச்சாட்டியத்தையே அதிகரிக்கச் செய்கிறது. இன்னும் நாம் வானவர்களிடம் ஆதமுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர அவர்கள் பணிந்தார்கள். அவனோ களிமண்ணால் படைக்கப்பட்டவருக்கா நான் பணிய வேண்டும் என்று கூறினான். எனக்கு மேலாக கண்ணியப்படுத்திய இவரை பார்த்தாயா? நீ எனக்கு இறுதி நாள் வரை அவகாசம் கொடுத்தால் நான் இவருடைய சந்ததிகளில் சிலரை தவிர நிச்சயமாக வழிகெடுத்து விடுவேன் என்று கூறினான். நீ போய்விடு. அவர்களில் உன்னை பின்பற்றுபவர்கள் இருந்தால் நிச்சயமாக நரகம்தான் உங்கள் கூலியில் நிரப்பமான கூலியாக இருக்கும். இன்னும் அவர்களிலிருந்து எவரை நீ சக்தி பெற்றிருக்கிறாயோ அவர்களை உன் கூப்பாட்டை கொண்டு வழி சருகச் செய். உன்னுடைய குதிரை படையையும் காலாட்படையையும் கொண்டு அவர்களுக்கு எதிராக முழக்கமிடச் செய். அவர்களுடைய செல்வங்களிலும் குழந்தைகளிலும் கூட்டாக இருந்து கொள். அவர்களுக்கு வாக்குறுதிகளையும் கொடு. ஆகவே ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதெல்லாம் வெறும் ஏமாற்றமே அன்றி வேறில்லை. நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. காத்துக்கொள்ள உம்முடைய இறைவன் போதுமானவன்.
உங்கள் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனுடைய அருட்கொடைகளை நீங்கள் தேடிக் கொள்ளும் பொருட்டு கப்பலை அவனே கடலில் செலுத்துகின்றான். நிச்சயமாக அவன் உங்கள் மீது மிக்க இரக்கமுடையவனாக இருக்கின்றான். இன்னும் கடலில் உங்களை பேராபத்து நெருங்கினால் அவனையன்றி நீங்கள் எவற்றை அழைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவை யாவும் மறைந்துவிடும். எனினும் உங்களை ஈடேற்றி கரையளவில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீங்கள் அவனை புறக்கணித்து விடுகிறீர்கள். இன்னும் மனிதன் மகா நன்றி மறப்பவனாகவே இருக்கின்றான். பின் அவன் உங்களை பூமியின் ஒரு புறத்தில் புதையும்படி செய்துவிட மாட்டான் என்றோ, அல்லது உங்கள் மீது கல்மாரியை அனுப்ப மாட்டான் என்றோ அச்சம் தீர்ந்து இருக்கின்றீர்களா? பின்னர் நீங்கள் உங்களை பாதுகாப்போர் எவரையும் காண மாட்டீர். அல்லது அவன் மீண்டும் அக்கடலில் உங்களை மீளச் செய்து முறித்து தள்ளும் புயல் காற்றை உங்கள் மீது அனுப்பி நீங்கள் நிராகரித்ததற்காக உங்களை மூழ்கடித்து விட மாட்டான் என்றும் நீங்கள் அச்சம் தீர்ந்து இருக்கின்றீர்களா? நம்மை தொடர்ந்து உங்களுக்காக எவரையும் காண மாட்டீர்கள். நிச்சயமாக நாம் ஆதமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம். இன்னும் கடலிலும் கரையிலும் அவர்களை சுமந்து அவர்களுக்காக நல்ல பொருட்களையும் அளித்து நாம் படைத்துள்ள பலவற்றையும் விட அவர்களை மேன்மைப்படுத்தினோம். நாம் எல்லா மக்களையும் அவரவர்களுடைய தலைவர்களுடன் அழைக்கும் நாளில் எவருடைய புத்தகம் அவருடைய வலது கையில் கொடுக்கப்படுகின்றதோ அவர்கள் தம் புத்தகங்களை படிப்பார்கள். இன்னும் அவர்கள் அணு அளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். எவன் இவ்வாழ்வில் குருடனாக இருக்கின்றானோ அவன் மறுமையிலும் குருடன்தான். இன்னும் அவன் நேர் வழியில் மிகவும் தவறியவன் ஆவான். இன்னும் நாம் உமக்கு வஹியாக உள்ளுணர்வில் அறிவித்தோமே, அதை விட்டும் அது அல்லாததை நம்மீது நீர் இட்டு கட்டி கூறும்படி உம்மை திருப்பி விடவே அவர்கள் முனைந்தார்கள். அவ்வாறாயின் உம்மை தம் உற்ற நண்பராகவும் அப்போது எடுத்துக் கொண்டிருப்பார்கள். மேலும் நாம் உம்மை உறுதிப்படுத்தி வைத்திருக்கவில்லை என்றால் நீர் கொஞ்சம் அவர்கள் பக்கம் சாய்ந்து போயிருத்தல் கூடும்.
நீர் இவ்வாழ்நாளில் இரு மடங்கும் மரணத்தில் இரு மடங்கும் நுகருமாறு நாம் செய்திருப்போம். பின்பு நமக்கு எதிராக உமக்கு உதவியாளர் எவரையும் நீர் காணமாட்டீர். அல்ஹம்துலில்லாஹ்.